உயிரை கொடுத்து நடிச்சும் வாய்ப்பில்லாம தவிக்கக்கூடிய நடிகர்கள் யாரெல்லாம் தெரியுமா? ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா இருந்தும் ஒரு பிரயோஜனம் இல்ல. லிஸ்ட்ல நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது ஜீவா. ப்ரொடியூசர் ஆர்பி சௌத்ரியோட மகனா தான் இவர் சினிமாக்குள்ள அறிமுகமே ஆகுறாரு. ஆரம்பத்துல மினிமம் கேரண்டி படங்களை தொடர்ந்து நம்ம தமிழ் சினிமாக்கு கொடுத்துக்கிட்டே வந்தாரு. ஆரம்பத்துல ஜீவா நடிச்ச நிறைய படங்கள் சும்மா வேற லெவல் ஹிட் ஆயிருக்கு. அதுக்கப்புறமா எப்போ கோ படத்துல நடிச்சாரோ அதுக்கப்புறமா ஒரு மாஸ் ஹீரோவாவும் மாறினாரு. ஆனா அதுக்கப்புறமா ஜீவாக்கு சொல்லிக்கிற மாதிரி நிறைய படங்கள் எதுவுமே இல்ல. ஜீவாக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லா டவுன்ஃபால் அப்படின்னு சொல்லலாம். தொடர்ந்து ஜீவாவை யாருமே கண்டுக்காம ஒரு கட்டத்துல மார்க்கெட்டே இல்லாம தவிச்சிட்டு இருந்தாரு. ரீசெண்டா பிளாக் அப்படின்ற ஒரு படம் நடிச்சாரு. ஒரு தரமான படம் அப்படின்னு சொல்லலாம். 22 கோடி பட்ஜெட்ல எடுத்து அந்த படம் 66 கோடி வரைக்குமே கலெக்ட் பண்ணிச்சு. பட் ஒருவேளை ஜீவாக்கு இன்னுமே நல்ல மார்க்கெட் இருந்துச்சு அப்படின்னா இந்த படம்லாம் கண்டிப்பா 100 கோடி அடிக்கணும். கடைசியா ஒரு நல்ல படம் நடிச்சுமே அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் இல்லாம ஜீவா தவிச்சுக்கிட்டு தான் இருக்காரு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது சிபிராஜ். சத்யராஜோட மகனா தான் இவர் சினிமாக்குள்ள அறிமுகமாகிறாரு. அறிமுகமான உடனே நிறைய படங்கள் கிடைக்காம sathyaraj கூட சேர்ந்தே நிறைய படங்கள் நடிச்சிட்டு இருந்தாரு. நிறைய டபுள் ஹீரோ சப்ஜெக்ட்ல எல்லாம் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நடிச்சிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் அது சத்யராஜோட மகனுக்கு ஒரு நல்ல பேரை வாங்கி கொடுக்கல. ஒரு கட்டத்துல சத்யராஜு ஹீரோவா நடிக்கிறத ஸ்டாப் பண்ணாரா, அதுக்கப்புறமா சிபிராஜை யாருமே கண்டுக்கல. அதுக்கப்புறமா ரொம்ப வருஷம் கழிச்சு நாய்கள் ஜாக்கிரதை அப்படின்ற ஒரு படத்துல நடிச்சாரு. அந்த படம் சும்மா வேற லெவல் ஹிட் ஆயிடுச்சு. படமும் பாக்குறதுக்கு அவ்வளவு சூப்பரா இருக்கும். அடுத்தடுத்த நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சிருந்தார் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஹீரோவா இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு சத்யா, கபடதாரி இந்த மாதிரி படங்கள்லாம் நல்லாவே இருக்கும். தொடர்ந்து இந்த மாதிரி சப்ஜெக்ட் எடுத்து நடிச்சிட்டு இருந்தார் அப்படின்னா நம்ம தமிழ் சினிமால அருள்நிதிக்கு இருக்கக்கூடிய மார்க்கெட் சிபிராஜுக்கும் கிடைச்சிருக்கும். லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது ஷாம். அவரோட பர்சனல் லைஃபாலேயே இவரோட மார்க்கெட்டை இழந்துட்டார் அப்படின்னு சொல்லலாம். ஒரு காலகட்டத்துல சாக்லேட் பாயா தமிழ் சினிமால வலம் வந்துட்டு இருந்தாரு. இவருக்கு நல்ல நடிப்பு திறமை இருக்கும். சோ நிறைய பட வாய்ப்புகள் வந்து குவிஞ்சிட்டு இருந்துச்சு. ஆனா திடீர்னு யார்கிட்டயுமே சொல்லாம சினிமாவுல ஒரு மிகப்பெரிய பிரேக் எடுத்தாரு. அதுதான் அவர் பண்ண தப்பு. அந்த தப்பு அவரை இன்னைக்கு எங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்கு அப்படின்னா, ஹீரோவா இருந்த மனுஷன் ஒரு படத்துல கூட ஹீரோவா நடிக்காம கேரக்டர் ரோல் நடிக்கிற அளவுக்கு ஆயிட்டாரு. இன்னும் சொல்ல போனா கோலி சோடா 2 சீரீஸ்ல சின்ன திரையில கலக்கிட்டு இருந்த புகழ் கூட கிளாஷ் போடுற அளவுக்கு ஒரு வில்லனா மாறிட்டாரு. ஆனா ஒரு டைம்ல தளபதி விஜய் அளவுக்கு இவருக்கு மார்க்கெட் இருந்துச்சு. லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது விக்ரம் பிரபு. விக்ரம் பிரபு மாதிரி ஒரு லக்கி ஹீரோவும் கிடையாது, அவரை மாதிரி ஒரு அன்லக்கி ஹீரோவும் கிடையாது. ஏன் அப்படின்னா அவர் அறிமுகமான முதல் 3 படத்தை யோசிச்சு பாருங்க. கும்கி, இவன் வேற மாதிரி, அரிமா நம்பி, இந்த 3 படமுமே சும்மா தாறு மாதிரி ஹிட் ஆயிடுச்சு. இந்த 3 படத்தையும் வச்சு அவர் அடுத்தடுத்தது அவரோட மார்க்கெட்டை ஏத்தி எவ்வளவு பெரிய ஹீரோவாயிருக்கலாம். அதுவும் சிவாஜியோட வாரிசு வேற, எக்கச்சக்கமான இன்ஃபுளுன்ஸும் இருக்கும். ஆனா கதை தேர்ந்தெடுக்கிறதுல நிறைய தப்புகள் பண்ணி ஒரு கட்டத்துல விக்ரம் பிரபு சினிமால இருந்தே ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு. அவர் நடிச்ச டானாக்காரன் அப்படின்ற படம் பார்த்திருக்கீங்கல்ல, எவ்வளவு சூப்பரா நடிப்பாரு. ஒரு ஆக்டரா விக்ரம் பிரபு கிட்ட எல்லா டேலண்ட்டுமே இருக்கு. இதை தள்ளி ராஜா வீட்டு கண்ணுக்குட்டியா வேற இருந்துட்டு வராரு. சோ இன்ஃபுளுன்ஸை பயன்படுத்தியும் நிறைய கதைகள்ல நடிச்சிருக்கலாம். ஆனா விக்ரம் பிரபுக்கு அப்புறமா வந்த நிறைய யங் ஹீரோஸ் கூட அவரை ஓவர்டேக் பண்ணிட்டு போயிட்டாங்க.
லிஸ்ட்ல நம்ம அடுத்து பார்க்க போறது bharath. பரத்தோட நிலைமெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசங்க. ஒரு காலகட்டத்துல அவருக்குன்னு ஒரு மிகப்பெரிய தனி ரசிகர் பட்டாளமே இருந்துச்சு. அப்படி இருந்த ஒரு ஹீரோ இன்னைக்கு அவரோட நிலைமையை பாத்தீங்களா? ஒரே மாதிரியான படங்களையே தேர்ந்தெடுத்து நடிச்சிட்டு இருந்தது தான் அவரோட மார்க்கெட் சரிவுக்கு காரணம். ஆரம்பத்துல ஃபேமிலி ஆடியன்ஸை ரொம்ப கவர்ந்து வச்சிட்டு இருந்தாரு. அதே மாதிரி லவ் சப்ஜெக்ட் எடுத்து நடிச்சிட்டு இருந்தாரு. மாஸ் ஆக்ஷன்லாம் எப்போவாது தான் பண்ணுவாரு. ஆனா எப்போ பேரரசு கூட சேர்ந்து நடிச்சா மாஸ் படங்கள்ல மட்டும்தான் நடிப்பேன்னு ஒரு முடிவெடுத்தாரோ அன்னைக்கு தான் அவரோட மார்க்கெட் மொத்தமா காலியாச்சு. ஒரு கட்டத்துல bharath அப்படின்ற ஒரு ஆக்டர் நம்ம தமிழ் சினிமால இருந்ததையே எல்லாருமே மறந்துட்டாங்க. இன்னைக்கு bharath ஒரு வெற்றி படம் கூட கொடுக்க முடியாம ரொம்ப தவிச்சிட்டு இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதோட நான் இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல நம்ம சந்திக்கலாம். Stay tuned.